Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். Exodus thirty four verse four. அப்பொழுது மோசே முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை இழைத்து, அதிகாலமே எழுந்திருந்து கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே அவ்விரண்டு கற்பலகைகளையும் தன் கையிலே எடுத்துக்கொண்டு சீனாய் மலையில் ஏறினான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, தேவனுடைய முகப்பிரகாசம் உங்களுக்கு எல்லாவற்றையும் எஸ், ஆம் என்று சொல்ல வைக்கும். தேவனுடைய முகப்பிரகாசம் எல்லாவற்றுக்கும் நீங்கள் ஆம் என்று சொல்ல வைக்கும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மோசேயினுடைய தொடக்கத்தை நாம் கொஞ்சம் தியானிப்போம். மோசே வனாந்திரத்திலே அரண்மனையிலிருந்து துரத்தப்பட்டு அவர் காணப்படும் போது முட்செடியின் அருகிலே வருகிறார். கிருபை அவரை அழைத்து வருகிறது. அந்த முட்செடியை பார்த்து உற்று பார்த்து கிட்ட கிட்ட வந்து கிருபையோடு கூட பரிசுத்தத்தையும் பெற்றுக்கொண்டு கர்த்தரோடு பழக ஆரம்பிக்கிறார். அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, மோசே, நான் உன்னை எகிப்துக்கு அனுப்புறேன், அங்க நீ போய் இந்த ஜனங்களை விடுதலை ஆக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மோசே சொன்னது எஸ் அல்ல, ஆம் அல்ல, எல்லாத்துக்கும் நோன்னு சொன்ன மோசே, நான் போகமாட்டேன், என்ன அனுப்பாதீங்க, நான் திக்குவாய் உள்ளவன், மந்தனா உள்ளவன், என்னால் முடியாது, என்னோட ஒரு பெட்டர் பர்சனை சூஸ் பண்ணுங்க. இதெல்லாம் மோசே சொன்ன வார்த்தை. No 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 no. நம்மிலும் அநேகர் ஆண்டவர்கிட்ட நோ சொல்றதுல நம்ம முன்னால் இருப்போம். என்னால் முடியாது ஆண்டவரே, நான் செய்ய முடியாது ஆண்டவரே, நான் ரொம்ப என்னிடத்துல இருக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப தாழ்மையான காரியங்கள், என்னால் செய்ய முடியுமா ஆண்டவரே, என்னை கொண்டு செய்ய முடியுமா ஆண்டவரே, இப்படி எல்லாம் பல விஷயத்தில் நம்ம நோ நோ நோன்னு சொல்கிற ஆட்கள். ஆனால் ஒரு காரியம் இந்த காலைவேளையில் ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறார், தேவனுடைய மகிமையை நீங்கள் வாஞ்சிங்க.
Thirst for the glory of God. இப்போ மோசே ஒரு கட்டத்துக்கு வர்றாரு. இப்போ கிருபையை தாண்டிட்டாரு, ஆண்டோட பழகிட்டாரு. இப்போ ஆண்டோட பழகி பார்வோன்ட்ட போய் நின்று ஜெயித்து, செங்கடலை ஜெயித்து, இந்த அறுபது லட்சத்து நானூறு பேரை அப்படி வழிநடத்தி சென்று வரும்போது இப்போ மோசேக்கு ஒரு ஆர்வம் வருது. I want to see your glory Lord. உங்கள் மகிமையை நான் பார்க்கணும் ஆண்டவரே. ஆண்டவர் சொல்றார், என் மகிமையா என் பின்பக்கத்தை பார்க்கலாம், முன்பக்கத்தை பார்க்க முடியாது. இல்லை இல்லை, நான் செத்தாலும் பரவாயில்ல, உங்கள் மகிமையை பார்ப்பேன். அந்த வாஞ்சை கூடுது. ஆண்டவருடைய மகிமையை பார்க்கணும்னு சொன்ன உடனே ஆண்டவர் சொல்கிறாரு, என் மகிமையை நீ பார்க்கணுன்னா நான் சொல்கிறதெல்லாம் நீ செய்யணும். என்ன செய்யணும்? அதிகாலமே எழும்பணும். இந்த மோசேட்ட முன்னால் சொல்லியிருந்தாருன்னா எல்லாத்துக்கும் நோ நோ நோன்னு சொல்கிற மோசே இப்போ அதிகாலமே எழும்பணுன்னு எஸ் எழும்புறேன். இந்த மலையில் ஏறணும், எஸ் ஏறுறேன். ரெண்டு கல், ஆ ரெண்டு கல், இந்த ரெண்டு கல்லை நீ வெயிட்டு, உன் வயசு என்ன, தூக்கணும், எஸ் தூக்குறேன். மேலே நடந்து வரணும், எஸ் வர்றேன். இந்த மலையை சுற்றிலும் எந்த ஆடு மாடு யாரும் மேயக்கூடாது, துரத்திடுறேன். நீ மாத்திரம் தனியாக வர்றோம் வர்ண. அவர் வயது ஆகியிருக்குது, பலவீனமான ஆள், ஆனால் எதுக்குமே நோ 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 வரல, எல்லாத்துக்கும் எஸ் எஸ் எஸ். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களுக்கு கொடுக்குற வார்த்தை, நீங்கள் ஆண்டவருடைய மகிமையை மாத்திரம் கேளுங்க. ஆண்டவரே, I want to see your glory Lord. உங்கள் மகிமை, இது வரைக்கும் நான் கிருபையை பெற்று அனுபவிக்கிறவன் தான், ஆனால் எனக்கு மகிமை வேணாம் ஆண்டவரே. நீங்கள் வாஞ்சித்து கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் நீங்கள் நோ நோன்னு சொல்கிறீங்களோ எல்லாத்துலேயும் இந்த மகிமை இருக்குது பார்த்தீங்களா, எஸ் எஸ்ன்னு மாற்றும். உங்கள் வயதோ உங்களுடைய அறியாமையோ உங்களுடைய தாழ்மையோ ஒன்றுமே கிடையாது. ஆண்டுடைய மகிமை எல்லாத்துக்கும் எஸ் எஸ் எஸ்ன்னு சொல்லி உங்களை ஒரு உயர்ந்த இடத்துக்கு அந்த மகிமை கொண்டு வரும். ஆயத்தமாக இருக்கிறீங்களா? மகிமையை வாஞ்சிருக்கிறீங்களா? கிருபையினால் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையை தொடங்குவோம். மகிமையினால் நாம் பூரணப்படுவோம். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையில் நீர் எங்களுக்கு கொடுத்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, யாரெல்லாம் எல்லாவற்றுக்கும் மனம் கசந்து முடியாது, நோ நோ, என்னை கொண்டா, நானா, என்னில் இருக்கிற காரியங்களா, இயலாமையே சொல்லி சொல்லி நொந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். அவர்கள் படிக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம், வேலை பார்க்கிறவர்களாக இருக்கலாம், ஊழியத்தில் இருக்கிற பாஸ்டர்ஸாக இருக்கலாம், ஊழியத்தில் இருக்கிற பொறுப்பாளர்களாக இருக்கலாம். ஆண்டவரே, இந்த காலை வேளையில் நீங்கள் கொடுத்த வார்த்தையின்படி உம்முடைய முகப்பிரகாசம் மகிமையை இவர்கள் வாஞ்சிக்கட்டும் ஆண்டவரே. அந்த மகிமை மாத்தும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரப்பா.
கிருபையினால் மாத்திரமல்ல, மோசே மகிமையோடு கடந்து சென்ற பொழுது எதெல்லாம் முடியாது, எதெல்லாம் கஷ்டம், எதெல்லாம் அவருக்கு ரொம்ப முடியாததா இருந்தது, எல்லாவற்றையும் முடியும் முடியும் என்று மாற்றி கொடுத்தீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அதை எஸ் எஸ் என்று சொல்ல வைக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய மகிமையை வாஞ்சிக்கட்டும். உம்முடைய மகிமையை வாஞ்சித்து முன்னேற உதவி செய்யும். கர்த்தர் இதை செய்கிறபடியால் கொடான கொடி ஸ்தோத்திரம்பா. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களுக்கு அந்த வாஞ்சையை தருவாராக. ஆமென்.